ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி இருக்கா இல்லையா, அவ இருந்துக்கிட்டு கரெக்டாக கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துட்டுருக்கப்ப கோர்ட்டுக்கு வரலை. அதனால் அங்கே இருந்துக்கிட்டு ரஞ்சிதா ரஞ்சிதான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற குமாஸ்தா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனால் அவங்க வரலை. அடிப்பாவீங்களா, இப்படி ஏமாற்றிட்டீங்களேடி. பாத்தியா மனிஷா, இந்த ஆட்டக்காரிகளை நம்பினது வீணாக போச்சு. இவளுக்கு ரெண்டு பேரும் பின்னாடியே வர்ற மாதிரி வந்து கடைசியில் எதுவும் இல்லாமல் நம்ம நடுத்தெருவில் நிறுத்திட்டாளுங்க. இவளுகளை நம்பி நம்ம ஒரு இடத்துல காலை வச்சா நம்மளை குழியோட தள்ளி விட்டாளுங்க. இவளுகளை நம்பந்தே தப்பாக போச்சுமா, நம்பந்தே தப்பாக போச்சு. இதுக்காக இவளுகளை நம்பணுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தலையை தலையை வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா இப்போ வந்து ரஞ்சிதா வராதனால இந்த கேஸோட ஹியரிங் அடுத்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வச்சிடுறாங்க. அதை கேட்ட நம்ம நிஷாவுக்கும் அந்த இருக்காருல்ல கதிரேஷ் அவருக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னு தானே பார்க்குறீங்க, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராஜேஸ்வரி மட்டும்தான். அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவை கரெக்டான நேரத்துக்கு கூப்பிட்டு வரல. அதுவும் இல்லாமல் அந்த பாலு இருக்காரு இல்லையா, அவரையும் இங்கே வந்து வர விடலை. அதனால இப்போ எல்லாமே தலைகீழாக நடந்துட்டுருக்கு. இதனால வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டு போனால் கடவுள் ஏதாச்சும் ஒரு விதத்தில் யாராச்சும் ஒருத்தர் அனுப்பி ஏதாச்சும் ஒரு நல்லது நினைப்பார் இல்லையா, அது நடக்கணும் அப்படின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக நடந்தால் ஆகணும். நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அது நடக்காது. அதுக்காக நடக்கிற எதுவும் நடக்காமல் இருக்காது. அப்படிதான் இங்கே எல்லாமே இப்போ நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் சாதகமாக நடந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இந்த இவங்க இருக்காங்களா தேவசேனா, அவங்க வந்துக்கிட்டு இந்த கதிரேசன் வந்து ஒரு வக்கீலை கூட விட்டு வைக்கிறதில்ல. எல்லாரையும் பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ணிடுறது. அவங்களுக்கு எதிராக யார் வந்து சதி பண்ணுறாங்களோ, உண்மையை பேசுகிறாங்களோ, நேர்மையாக நடந்துக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் தூக்கிறது. அதுக்கப்புறமா அவங்க எல்லாருக்கும் பணம் நகை அப்படின்னு சொல்லிட்டு அவரால் அப்போ என்ன முடியுதோ எல்லாத்தையும் கொடுத்து அவங்க எதிராக இருக்கிற கேஸில் வந்து ஜெயிக்காமையே, அதாவது ஓசிலே ஜெயிச்சிடணும். வாதாடுறது அப்படின்றது இல்லவே இல்லை. யாருமே ஆப்போசிட்டில் வந்து வாதாடலைன்னா அதுக்கப்புறம் யார் வந்து கேஸ் போட்டாங்களோ அவங்க தோற்றுருவாங்க, இவங்க ஜெயிச்சிருவாங்கல்ல. அந்த இது கான்செப்டை வச்சு தான் இவர் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிங்கிறாரு. இவரை இப்படியே விட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சட்டத்துக்கு புறம்பாக நடக்கிறதா தான் எல்லாமே இப்போ பதிவாகும். அதுக்கு நான் அதனால இவருக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து எனக்கு லஞ்சம் கொடுத்ததுக்கான வீடியோ ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த லேப்ல லேப்டாப்பை கொடுக்குறாங்க. அதை பார்த்தா நம்ம ஜட்ஜுன்னுக்கிட்டு, ஐயோ யோ இப்படி எல்லாமா நடக்குது இந்த காலத்தில், ஏய்யா ஐயோ சட்டம் தன் கையில்னு சொல்லிட்டு நீங்களே அதை வந்து சட்டத்தை கையில் எடுத்துக்கிறீங்களா? சட்டம் தன் கையில்ன்றது தப்பு நடக்கிறப்ப அந்த தப்பை தட்டி கேட்கறதுக்கு தான் எல்லாருக்குமே உரிமை இருக்கே தவிர அந்த தப்பவே செய்யறதுக்கு கிடையாது. அப்படி வந்து யாராச்சும் நம்ம கண் முன்னாடி சட்டவிரோதமாக செஞ்சாங்கன்னா அவங்கள வந்து சக மனுஷன் கூட வந்து தட்டி கேட்கலாம். அதுக்கு பேர் தான் சட்டம் தன் கடமையை செய்யும், சட்டம் மக்கள் கையில் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதை வந்து நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா இதுக்கு மேலே உன்னை வந்து சும்மா விட மாட்டேன். இதுதான் ஃபைனல் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இதுக்கு மேலேயும் நீ வந்து லஞ்சம் கொடுக்குற, அதை கொடுக்குற, இதை கொடுக்குற, கேஸில் ஜெயிக்கிறதுக்காக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் கிறுக்கு வேலையெல்லாம் பண்ணின்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் உன்னோட லைசன்ஸ் மொத்தத்தையும் ரத்து பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நீ சின்ன பொட்டி கடை கூட ஆரம்பிக்க முடியாது. அதுக்கப்புறம் ரோடு ரோடாக பிச்சை கூட எடுக்க முடியாது. அது கூட உனக்கு லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணிவிடுவோம். அந்த ஊர் உலகத்துலேயும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீ வெளிநாட்டில் போய் பானிபூரி விற்கவே இல்லை பீடா விற்கவே அது உன் சௌக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜட்ஜ்மெண்ட் சொல்லிடுறாங்க. அதை கேட்ட நம்ம கதிரேசன் வந்துக்கிட்டு, ஐயோ மேடம் என்னை மன்னிச்சிருங்க, ஏதோ நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இந்த கேஸில் ஜெயிக்கணுன்ற ஒரு அல்ப ஆசையில் தான் இப்படி பண்ணனே தவிர மற்றபடி எனக்கு வந்து எந்த ஒரு கிறுக்கு மறுக்கான வேலையும் கிடையாது, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் காலில் விழாத குறைய கெஞ்ச இதுதான் லாஸ்ட் வார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இதை வந்து பெருசாக படுத்தலை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நீதி நேர்மை நியாயம் இருக்கு இல்லையா? ஆயிரம் குற்றவாளிகள் கூட தண்டிக்கப்படலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்ற ஒரு இதுனால இவங்க வந்து கருணையின் அடிப்படையில் இப்போதைக்கு விட்டு வர்றாங்க. அதுக்கப்புறமா இந்த கதிரேசன் வந்து அந்த ரஞ்சிதாக்கு ஃபோன் பண்ணி இன்னும் வராமல் என்ன பிடுங்கி நிற்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்க அவங்க வந்துக்கிட்டு அந்த சத்தத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாமல் முழிக்க ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.